இபிஎஸ் பிரம்மாண்ட கூட்டணி கனவுக்கு செக், அதிமுகவிற்கு குட் பை சொல்லும் premalatha. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தேமுதிக இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் அதிருப்தியில் உள்ள தேமுதிக திமுகவுடன் கைகோர்க்க காய் நகர்த்தியும் வருகிறது. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெற உள்ளது. இதற்கு இன்னும் சரியாக ஓராண்டு மட்டுமே உள்ளது. எனவே ஏற்கனவே ஆளுங்கட்சியான திமுக தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் முதல் கிளை செயலாளர்கள் வரை புதிதாக நியமித்து தேர்தல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இதே கூட்டணியில் தொடர திட்டமிட்டுள்ளது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தற்பொழுது எந்த கட்சி உள்ளது என்றும் எந்தெந்த கட்சிகள் புதிதாக இணையும் என்ற குழப்பமான நிலையும் நீடித்து வருகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக மற்றும் எஸ்டிபிஐ கட்சிகள் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டது. ஆனால் இந்த கூட்டணி போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் தோல்வியை தழுவியது. இதேபோல பாஜக தலைமையில் பாமக, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், ஐஜேகே மற்றும் புதிய நீதி கட்சி போட்டியிட்டது. இந்த கட்சிகளும் அனைத்து இடங்களிலும் தோல்வியே கிடைத்தது. இதனால் இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகள் அணிமாற திட்டமிட்டுள்ளனர். அந்த வகையில் திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய கூட்டணியை அமைப்போம் என்று edappadi பழனிசாமி கூறி வருகிறார். அதோடு சேர்த்து அந்த வகையில் நடிகர் விஜயனுடைய தவெகவை தங்கள் அணிக்கு இழுக்க காய் நகர்த்தப்பட்டு வருகிறது. ஆனால் தவெக தேர்தலில் தனித்து போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்கள் தலைமையில் தான் கூட்டணி எனவும் 40 சீட்டுக்காக யாரிடமும் நிற்க மாட்டோம் எனவும் உறுதியாகவும் தெரிவித்துவிட்டது. இதனால் தங்கள் அணிக்கு பாஜகவை இழுக்க அதிமுக திட்டமிட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்த நிலையில் edappadi பழனிசாமி கைவிரித்தது தேமுதிகவை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இதனால் edappadi பழனிசாமி மீது premalatha அதிருப்தியில் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம் பிடிக்க premalatha திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு அச்சாரமாக தமிழக அரசுடைய பட்ஜெட்டை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்த நிலையில் premalatha வரவேற்றுள்ளார். மேலும் மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசோடு கைகோர்க்க தயார் எனவும் அறிவித்துள்ளார். எனவே அதிமுக கூட்டணியிலிருந்து திமுக கூட்டணிக்கு பல்டி அடிக்கவே இந்த சிக்னல் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதனால் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி என்ற edappadi பழனிசாமியின் கனவு ஒவ்வொன்றாக தகர்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.